எல்லாரும் தமிழ்ல பார்த்திருப்பீங்க, தமிழ்நாடு மக்கள் தலைகுனிய வேண்டிய வீடியோ இது அப்படின்னு நான் போட்டிருப்பேன். முக்கியமா மதுரை மக்கள் அந்த ஊர் மேல இருக்கக்கூடிய அன்புனால மதுரையை பத்தி ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோல நான் பேச போறேன். ஏன் வந்து தமிழ்நாடு மக்கள் தலைகுனிய வேண்டிய வீடியோ இது அப்படின்னு நான் போட்டிருக்கேன்னா, ஜூலை மாசம் 17ஆம் தேதி அன்னைக்கு டெல்லியில ஸ்வச் சர்வேக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்வேவை வெளியிட்டாங்க. இந்த ஸ்வச் சர்வேக்ஷன் சொல்லக்கூடிய சர்வேனா என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தூய்மையான நகரங்களுடைய பட்டியலை வருஷ வருஷம் மத்திய கவர்மெண்ட் வெளியிடுவாங்க. அதுல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நகரங்கள் டாப் 10 இல்லைங்க, டாப் 20ல கூட ஒரே ஒரு நகரங்கள், ஒரே ஒரு சிட்டி கூட வர கிடையாது. இந்த ஸ்வச் சர்வேக்ஷன் சொல்லக்கூடிய சர்வே எதன் அடிப்படையில் கணக்கிடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, 5 கேட்டகரியா பிரிச்சு கணக்கிடுறாங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரி மில்லியன் பிளஸ், அதாவது 10 லட்சத்துக்கு மேல நகரத்துல வாழக்கூடிய மக்கள், அது ஒரு கேட்டகரியா பிரிக்கிறாங்க. ரெண்டாவது 3ல இருந்து 10 லட்சம் வாழக்கூடிய மக்கள், அது ரெண்டாவது கேட்டகரியா பிரிக்கிறாங்க. மூணாவது 50,000ல இருந்து 3 லட்சம் வாழக்கூடிய மக்கள் ஒரு நகரத்தில் இருக்காங்கன்னா அது ஒரு மூணாவது கேட்டகரியா பிரிக்கிறாங்க. இந்த மாதிரி மொத்தம் 5 கேட்டகரியா பிரிக்கிறாங்க. இதை வச்சுதான் அந்த கணக்கை எடுக்கிறாங்க. இதுல அஞ்சாவது கேட்டகரியா இருக்கக்கூடிய மில்லியன் பிளஸ் சொல்லக்கூடிய நகரங்கள் நம்ம இந்தியாவில் 40 நகரங்கள் இருக்கு இந்த சர்வே படி. இந்த 40 நகரங்கள்ல தமிழ்நாட்டில் 3 நகரங்கள் இன்க்ளூட் ஆகுது. அதாவது சென்னை, மதுரை மற்றும் கோயம்புத்தூர். இந்த 3 நகரமே படு மோசமான ரேங்க் எடுத்திருக்கு 40 நகரங்கள்ல. சொல்லப்போனா கோயம்புத்தூர் 28வது ரேங்க் எடுத்திருக்கு, சென்னை 38வது ரேங்க் எடுத்திருக்கு, மதுரை 40வது ரேங்க் எடுத்திருக்கு. அதாவது இருக்கிற சிட்டியே மொத்தம் 40 சிட்டி தான், அதுல 40வது ரேங்க் எடுத்திருக்கு மதுரை. இதுல ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா திருச்சியை சொல்லலாம். ஏன்னா நாலாவது கேட்டகரியா இருக்கக்கூடிய 3ல இருந்து 10 லட்சம் வாழக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய கேட்டகரியில திருச்சி மொத்தம் 95 சிட்டிஸ் இருக்கு. அதுல 95 சிட்டியில 49வது ரேங்க் எடுத்திருக்கு. இந்த 49வது ரேங்க் இவ்வளவு தூரம் வந்துடக்கூடாது, பட் ஆறுதல் தரக்கூடிய விஷயமா இந்த ரேங்க் திருச்சி எடுத்திருக்கு. இதுல முக்கியமா மதுரை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா மொத்தம் 651 சிட்டில மதுரை எவ்வளவு ரேங்க் எடுத்திருக்கு? 543வது ரேங்க் எடுத்திருக்கு. இதை நான் சொல்லலைங்க, மதுரையோட எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு. இதை போடுறத இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே மதுரை மாநகராட்சி மறுசீரமைப்பு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வைக்கிறார். ஏன்னா மதுரை மாநகராட்சின்றது எப்படி இருக்குன்னா, இந்த டோர் டு டோர் ஸ்டெப் வாங்குவாங்க இல்லையா, அதாவது வீட்டுக்குள்ளே போய் குப்பை வாங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த குப்பை வாங்குறது வெறும் மதுரை மாநகராட்சியில 37% மட்டும்தான் பண்றாங்க. மீதி இருக்கக்கூடிய 63% பண்ணவே கிடையாது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பப்ளிக் டாய்லெட்ஸ்ல வெறும் 3% மட்டும்தான் கிளீனான முறையில வச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த சர்வேல சொல்றாங்க. இது வெறும் மதுரை மாநகராட்சி மட்டும் தான் இவ்வளவு கம்மியான ரேங்க் எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை இதே மாதிரி 38வது ரேங்க் எடுத்திருக்கு. ஓவரால் ரேங்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 104வது ரேங்க் எடுத்திருக்கு. இது ஏதோ சென்னை மதுரை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிட்டியுமே டாப் 10ல இல்லைங்க, டாப் 20ல கூட அந்த சர்வேல ஒரே ஒரு சிட்டி கூட வர கிடையாது. ஒன்றும் இல்லை, பக்கத்து ஸ்டேட்டான கர்நாடகாவில் கூட மைசூருன்னு சொல்லக்கூடிய ஒரு சிட்டி டாப் 10ல வந்திருக்கு. பக்கத்து ஸ்டேட்டான ஆந்திர பிரதேச இருக்கக்கூடிய ஸ்டேட்ல 2 சிட்டி டாப்ல வந்திருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிட்டி ஒரே ஒரு சிட்டி கூட நம்ம டாப்ல வர கிடையாது. டாப் 20ல கூட நம்மளால வர முடியல. ஒன்றும் இல்லை, எத்தனை பேர் ட்விட்டர் யூஸ் பண்றீங்க? ட்விட்டர்ல இந்தியன் டெக் அண்ட் இன்ஃப்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேஜ் இருக்கு. அந்த பேஜ்ல எந்த ஒரு கம்பெனிஸ் இருந்தாலும் சரி, இந்தியாவில் நல்லது கெட்டது எது நடந்தாலும் சரி, அந்த ட்விட்டர் பேஜ்ல போடுவாங்க. அதுல டர்ட்டியஸ்ட் சிட்டி இன் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நகரங்கள் பட்டியல மதுரை ஃபர்ஸ்ட் இடத்துல வந்திருக்கு, சென்னை மூணாவது இடத்துல வந்திருக்கு. நம்மளாம் எப்படி எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா கிளீனஸ்ட் சிட்டி இன் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டியல மதுரை ஃபர்ஸ்ட்ல வரணும், சென்னை தேர்ட்ல வரணும், அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். மதுரை சென்னை மட்டும் கிடையாது, ஓவரால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிட்டிஸும் முதல்ல வரணும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா டர்ட்டியஸ்ட் சிட்டியில மதுரை ஃபர்ஸ்ட் இடத்துல வந்திருக்கு, சென்னை மூணாவது இடத்துல வந்திருக்கு. நம்ம எல்லாம் பெருமையா பேசுவோம், அதிகமான ஜிடிபி நம்ம தான் தரோம், செகண்ட் ரிச்சஸ்ட் மாநிலம் நம்ம தான், அதிகமான டாக்ஸ் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி பெருமை பேசுற நம்ம உள்ள நம்ம குப்பையை போட்டு வச்சிருக்கோம். ஒன்னும் இல்ல, மதுரைன்றது எவ்வளவு அழகான ஒரு ஊர், வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நகரம். அங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு. எவ்வளவு ஃபாரினர்ஸ், வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு பேர் வருவாங்க, வெளி மாநிலத்திலிருந்து எவ்வளவு பேர் வருவாங்க, வெளியே மாவட்டத்திலிருந்து எவ்வளவு பேர் அந்த மதுரை மாநகராட்சிக்குள்ள வருவாங்க, மதுரைக்குள்ள வருவாங்க. ஆனா இவ்வளோ ஒரு அந்த மாநகராட்சி 40வது இடத்துல கொண்டு போயிருக்கோம் அப்படி, அதாவது மொத்தமா இருக்குதே 40 சிட்டி தான், அதுல நம்ம 40வது இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஒன்னும் இல்ல, வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய மக்களை நம்ம அவ்வளவு கலாய்ப்போம். என்னென்ன நம்ம வந்து அடிக்கடி எச்சு துப்புவாங்க, அங்கங்க பாக்கு போட்டு துப்புவாங்க, டீசெண்டா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அதே வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் தான் மத்திய பிரதேஷ். அந்த மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி தான் இந்தூர். இந்த இந்தூர்ன்ற ஒரு சிட்டி ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 8 வருஷமா 2017 இருந்து முதல் இடத்துல வந்துட்டு இருக்கு கிளீனஸ்ட் சிட்டி இன் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரியில். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சிட்டி வர முடியுது அப்படின்னா நம்மளால ஏன் வர முடியல? நம்மளால எல்லாரும் படிச்சிருக்கோம், நல்லா வந்து வளர்ந்த ஸ்டேட்டா இருக்கு, எல்லாமே இருக்கும்போது நம்மளால ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிட்டி கூட டாப் 10லயோ டாப் 5லயோ நம்மளால ஏன் வர முடியல? இதே இந்தூர்ன்ற ஒரு சிட்டி கடந்த 8 வருஷமா எப்படி முதலிடத்தை வராங்கன்னு சொல்லி உங்களுக்கு 10 காரணங்களை சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஒன், இந்தூர் சிட்டியில் இருக்கக்கூடிய வீடுகளில் 100% வந்து பார்த்தீங்கன்னா டோர் டு டோர் ஸ்டெப் போய் பார்த்தீங்கன்னா வீடுகளே வந்து பார்த்தீங்கன்னா போய் குப்பையை வாங்குறாங்க. அந்த குப்பையை வாங்குறது இல்லாம எது ஈரப்பதம் இருக்கக்கூடிய குப்பை, எது மக்கும் குப்பை, எது மக்காத குப்பைன்னு சொல்லி அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறாங்க. இதை பிரிக்கிறது இல்லாம எது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குப்பை மூலமா உரத்தை தயாரிக்க முடியும்னு சொல்லி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள் பண்றாங்க. நீங்க கேட்கலாம், ஏன்டா சென்னையில கொடுத்தா எல்லாரும் வந்து டோர் டு டோர் ஸ்டெப் வாங்குறாங்க, எல்லா நகராட்சியிலையும் வந்து வாங்குறாங்க, வீட்டில் வந்து தான் வாங்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்னையில வெறும் 54% மட்டும் தான் டோர் டு டோர் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குப்பையை வாங்குறாங்க. Second one, public toilets. அந்த சிட்டியில போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் டாய்லெட்ஸ் அங்கங்க இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the சிட்டியில நம்ம தமிழ்நாட்டில் சிட்டிலே பப்ளிக் டாய்லெட்ஸ் நம்ம அதிகமாக உருவாக்கணும் அப்படின்னாலே கண்ட இடத்துல போய் நம்ம யூரின் பாஸ் பண்ணி அந்த இடத்துல அசுத்தம் பண்ண மாட்டோம். மூணாவது, குப்பை எடுக்க டெக்னாலஜியை பயன்படுத்துறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குப்பைகள் அதிகமாக சேருது, இந்த இடத்துல கழிவுகள் அதிகமாக சேருதுன்னு சொல்லி ஒரு ஜிபிஎஸ் மூலியமாக இல்லை சிசிடிவி கேமரா மூலியமாக கண்காணிச்சு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குப்பையை எடுக்கிறாங்க. நாலாவது, மக்களுக்கான விழிப்புணர்வு. அடிக்கடி அந்த சிட்டில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டி எவ்வளவு சுத்தமாக வச்சிருக்கணும், எவ்வளவு வந்து ஆரோக்கியமா வச்சிருக்கணும்னு சொல்லி அடிக்கடி மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் விழிப்புணர்வு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வராங்க. அஞ்சாவது ஒன்று, வெளிப்புற கழிப்பறை இல்லாத நகரம். இந்த வெளிப்புற கழிப்பறை இல்லாத நகரம்னா என்னன்னா எல்லார் வீட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்ஸ் இருக்கும். இந்த டாய்லெட்டுக்காக நம்ம வெளியில போய் போகணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ODF அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ODFனா என்னன்னு கேட்டீங்கன்னா ஓப்பன் டெஃபெக்ஷன் ஃப்ரீன்னு சொல்லக்கூடிய சிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ODF plus ODF plus plus அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும். அதாவது எவ்வளோ எவ்வளோ நம்ம கிளீனாக வச்சிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த ரேங்கை கொடுப்பாங்க. சிக்ஸ்த் ஒன், வீடு கடைகளில் போயிட்டு நம்ம டேரெக்டாக குப்பை வாங்குறது. எல்லா அந்த சிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா கடைகளையும் எல்லா வீடுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போய் குப்பை வாங்குறதுனால அங்கங்கே நம்ம வந்து குப்பை போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கப்படுது. செவன்த் ஒன், 100 மீட்டருக்கு ஒரு குப்பை தொட்டி. அதாவது அந்த சிட்டியில் 50 மீட்டருக்கு ஒரு குப்பை தொட்டி, 100 மீட்டருக்கு ஒரு குப்பை தொட்டின்னு சொல்லி அடிக்கடி வைக்கிறதுனால அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குப்பையை போட்டுருக்கோம். Eighth one, night time road clean. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிட்டியில் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி என்ன ஒரு பண்டிகை வந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு ஹோலி பண்டிகை, தீபாவளி, இல்லை விநாயகர் சதுர்த்தி, எந்த ஒரு பண்டிகை வந்தாலும் சரி, அந்த பண்டிகை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய 5 மணி நேரத்தில் அந்த ரோடு எல்லாம் கிளீனாக வைக்கணும்னு சொல்லி அவங்க அந்த ப்ராசஸ்ல இறங்குறாங்க. Ninth one, garbage segregation and 3R model. இந்த 3R மாடல்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள்னு சொல்லி 3R மாடல்ல சொல்லுவாங்க. இந்த எதுக்கு பண்றாங்க அப்படின்னா, ஒரு குப்பையை வாங்குறாங்க அப்படின்னா அது எது ஈரப்பதம் இல்லாதது, எது வந்து பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பை, எது மக்காத குப்பைன்னு பிரிச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு உரம் தயாரிக்கோ இல்லை வந்து பயோகேஸ் தயாரிக்கோ தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுறாங்க. இதுக்காக முனிசிபாலிட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை போட்டிருக்காங்க. இது டேரக்டா அந்த முனிசிபாலிட்டியே அந்த ப்ராசஸை கண்காணிக்கிறாங்க. 10th one, சிட்டியின் அழகு. அந்த சிட்டியில பெரிய பெரிய செவரா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பிரிட்ஜா இருந்தாலும் சரி, அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க ஓவியங்கள்லாம் வரைவாங்க. இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க நிறைய ஓவியங்களை அங்கங்க பிரிட்ஜில் பெரிய வாலில் வந்து ஓவியங்கள்லாம் வரையறதுனால அசுத்தம் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கு. நான் சொன்ன அந்த 10 விஷயத்தை வச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிட்டிஸ்ல என்னென்னலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், என்னென்னலாம் புதுசாக கொண்டு வரலாம்னு சொல்லி உங்களுக்கு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஒன், எல்லா மக்கள்கிட்டையும் டேரக்டா போயிட்டு குப்பையை வாங்கணும். 100% எல்லா மாநகராட்சியிலும் எல்லா நகராட்சியிலும் டேரக்டா போய் மக்கள்கிட்ட குப்பையை வாங்கணும். மக்கள்கிட்ட ஸ்ட்ரிக்டா நம்ம சொல்லிடணும், எது நம்ம மக்கும் குப்பை, எது மகாத குப்பை, எது ஈரப்பதம் இருக்கக்கூடிய குப்பைன்னு சொல்லி நம்ம சொல்லிடணும். நம்ம சொல்றதுனால அவங்க தனியாக பிரிச்சு கொடுத்துறாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கவர்ல போட்டு கட்டி கொடுத்துட்றாங்க. அவங்க கஷ்டப்பட்டு தூய்மை பணியாளர்கள் வராங்க, அதை கஷ்டப்பட்டு அது தனியாக எடுத்து பிரிச்சு போறதுக்குள்ளே அவங்களுக்கு டைம் ஆயிடுது. ஸோ நம்மளே வந்து பார்த்தோன்னா இது வந்து மக்கும் குப்பை, இது மகாத குப்பைன்னு பிரிச்சு அவங்க கிட்ட கொடுத்தாலே அவங்க ஈஸியாக வாங்கி போட்டு போயிடுவாங்க. செகண்ட் ஒன், போஸ்டர் கலாச்சாரம். ஒரு புதுசாக ஒரு பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணா போதும், அங்கே போய் போஸ்டர் ஓட்டுறது. இது வந்து அரசியல்வாதிகள் மட்டும் பண்றது கிடையாது. மக்களாகிய நம்ம கூட என்ன பண்றோம்னா, இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோல ஒரு ஊருக்கு வந்து போறாங்க, அந்த நேம் போர்டு வச்சிருக்காங்க. அது மேல போயிட்டு கல்யாண பத்திரிகை, சாரி கல்யாண போஸ்டர் ஓட்டுறது, இல்ல பர்த்டே போஸ்டர் ஓட்டுறது, இந்த மாதிரி ஓட்டினா எப்படி மக்கள் அந்த ஊரை பார்த்து உள்ள போவாங்க? இந்த மாதிரி போஸ்டர் கலாச்சாரம் ஒழிச்சாலே பாதி ப்ராப்ளம் சால்வ். மூணாவது, அதிகமான பப்ளிக் டாய்லெட்ஸை சிட்டிக்குள்ள உருவாக்கணும். அதாவது ODF guidance படி, இந்த ODFனா என்னன்னா ஓவர் டிஃபெக்ஷன் ஃப்ரீ, இந்த கைடன்ஸ் படி ஒவ்வொரு சிட்டிலும் 500 மீட்டருக்கு ஒரு பப்ளிக் டாய்லெட்ஸை உருவாக்கணும்னு சொல்லி கைடன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உருவாக்கினாலே நம்ம கண்ட கண்ட இடத்துல அவன் ஒன்று கிடைக்க மாட்டோம். நாலாவது, டெக்னாலஜி யூஸ் பண்றது. ஒரு GPS மூலியமாவோ இல்லை CCTV camera மூலியமாவோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமான குப்பையை போடுறாங்க, இந்த இடத்துல இல்லீகலாக மக்கள் அதிகமாக குப்பை போடுறாங்கன்னு சொல்லி அவங்கள பார்த்து ஃபைன் போடலாம். குப்பை இடத்துலயே நம்ம டெக்னாலஜியை கொண்டு வரணும். அஞ்சாவது, விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். மக்களுக்கு அடிக்கடி அவேர்னஸ் கொடுக்கணும். நம்ம தான் நம்ம சிட்டியை சுத்தமாக வச்சுக்கணும், அசுத்தம் பண்ணக்கூடாது. நம்ம தான் நம்ம சிட்டியை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், கண்ட கண்ட இடத்துல குப்பையை போடக்கூடாது, குப்பையை குப்பை தொட்டியில் எல்லாத்தையுமே போடணும்னு சொல்லி அடிக்கடி மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும். இது மக்கள் தொண்டாவே நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். சிக்ஸ்த் ஒன், 3R மாடலில் யூஸ் பண்றது. 3R மாடல்லாம் என்னன்னா ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள். இந்த 3R மாடலை வச்சு நம்ம எப்படி பயோகேஸை உருவாக்கலாம், எப்படி நம்ம உரத்தை உருவாக்கலாம், இதை வந்து மாநகராட்சி டைரக்டா அந்த ப்ராசஸை கண்காணிக்கணும். இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டீமை உருவாக்கி மாநகராட்சி நகராட்சி டைரக்டா கண்காணிச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம குப்பைகளை அகற்றலாம். செவன்த் ஒன், சிட்டியோட அழகையை மேம்படுத்துது. இப்போ கண்ட கண்ட இடத்துல நம்ம போஸ்டர் ஓட்டுறதோ இல்லை வந்து கண்ட கண்ட இடத்துல அசுத்தம் பண்ற இடத்துல நம்ம பெரிய பெரிய வாழா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பெரிய பெரிய பிரிட்ஜா இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம தமிழ் கலாச்சாரம் இல்லை திருக்குறள் எழுதி வைக்கிறது, இல்லை வந்து வாசகங்கள், இது வந்து குப்பையை வந்து நம்ம நகராட்சி நம்ம மாநகராட்சி நம்ம தான் க்ளீனாக வச்சுக்கணும், நம்ம சிட்டியை நம்ம தான் க்ளீனாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு சொல்லி அங்கங்கே மக்கள் எங்கே அதிகமாக கூடுறாங்களோ அந்த இடத்துல அந்த வாசகங்கள்லாம் எழுதி வைக்கலாம். ரெண்டு லாங்குவேஜில் தமிழ் எழுதி வைக்கலாம், இங்கிலீஷ்ல எழுதி வைக்கலாம், இல்லை தமிழ் கலாச்சாரத்தோடைய ஓவியங்கள் அங்கங்கே வளைஞ்சு வைக்கலாம், APJ Abdul கலாமுடைய வாசகங்களை எழுதி வைக்கலாம். நீங்க கேட்கலாம், ஏன்டா இதெல்லாம் எப்படி சாத்தியம், சென்னையில கிட்டத்தட்ட 1 கோடி 1.25 கோடி பேர் மக்கள் வாழ்றாங்க, இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு கேட்டீங்கன்னா, நான் குறிப்பிட்டு இந்த சென்னை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க, மதுரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, கோயம்புத்தூர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க நான் சொல்ல கிடையாது.
தமிழ்நாட்டில் எவ்வளோ சிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ நகரங்கள் இருக்குது, அந்த நகரங்களை எதனா ஒரு 10 நகரங்கள் 5 நகரங்கள் குறிப்பிட்டு பார்த்து அதை ஃபோக்கஸ் பண்ணி அதை டெவலப் பண்ணி டாப் 10க்குள்ள அந்த சிட்டியை கொண்டு வரலாம். மக்கள் அதிகமாக வாழக்கூடிய சிட்டிஸை மேம்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வாங்கன்றேன். இந்த மாதிரி இருந்தாலே நான் ஏன் தமிழில் இந்த மாதிரி போகிறேன், தமிழ்நாட்டு மக்கள் தலைகுனிய வேண்டிய வீடியோ இதுன்னு. இந்த மாதிரி நம்ம டாப் 10 டாப் 20க்குள்ள வந்தால் அடுத்த வருஷம் வந்துச்சு அப்படின்னா நானே வீடியோ போகிறேன், தமிழ்நாட்டு மக்கள் தலை நிமிர வேண்டிய வீடியோ இது அப்படின்னு நானே போட்டு நானே பேசுகிறேன். முக்கியமாக நான்லாம் பேசினா எவ்வளோ இம்பாக்ட் ஆகும்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னுடைய வீடியோஸ் அதிகபட்சமாக ஒரு 3000 பேர் 3500 பேர் பார்ப்பாங்க. ஏன்னா நான் இப்போ தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிருக்கேன், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு வந்துருக்கேன். ஆனால் பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கக்கூடிய சேனல் இருக்கவங்க, மதுரையில் இருக்கவங்க, இவங்களாம் பற்றி பேசலாம். ஒரு 3 லட்சம் 4 லட்சம் டெய்லி வியூஸ் போகிறவங்க கூட இதை பற்றி பேசலாம். அவங்களாம் பேசினாங்கன்னா மிகப்பெரிய இம்பாக்ட் ஆகும். ஆனால் இதை பற்றி ஏன் அவங்களாம் பேச மாட்டாங்க? ஒருவேளை இந்த சர்வே எடுத்ததுல அவங்களாம் தெரியாதா என்னன்றது தெரியல. ஸோ அந்த கிளீனஸ்ட் சிட்டி இந்த சர்வேல நம்ம வந்து கவர்மெண்ட்டே ஃபுல்லாக குறை சொல்ல முடியாது, இல்லை அதிகாரிகள் மேலேயும் ஃபுல்லாக குறை சொல்ல முடியாது, மக்களாகி நம்ம மேலேயும் குறை இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு மெரினா பீச் போகிறோம், அங்கே தினம் தான் க்ளீன் பண்ணிட்டு வராங்க, மிஷின் வச்சோ இல்லை டிராக்டர் வச்சு ஏதோ வச்சு க்ளீன் பண்ணிட்டு வராங்க. அந்த க்ளீன் பண்ணியும் நம்ம குப்பை போடாமல் இருக்குமா? அவங்க க்ளீன் பண்ணுறாங்க, நம்ம குப்பை போடக்கூடாதுன்னு தெரிஞ்சோம் குப்பை போட்டு தான் வரும். ஸோ அந்த இடத்துல நம்ம மக்களாகி நம்ம விழிப்புணர்வாக இருந்தால் அந்த இடத்துல குப்பை போடக்கூடாது, நம்ம எடுத்துமே அங்கே போடணும், நம்ம தான் நம்ம சிட்டியை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அந்த விழிப்புணர்வு இருந்துச்சுனாலே பாதி ப்ராப்ளம் இல்லாமல். முக்கியமாக அந்த சர்வேல எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்திருக்கு. என்னடா நீங்கள் கேட்கலாம், என்னடா இப்படி முக்கிய முக்கிய பேசுகிறேன், இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன், இப்போ வந்து சின்ன டவுட் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்கிறேன். இந்த நாலாவது கேட்டகரியாக இருக்கக்கூடிய 3 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வாழக்கூடிய மக்கள் தொகையில் திருச்சி மாநகராட்சி இருக்கு. நான் வந்து கேட்குறேன், இன்னுமா 10 லட்சத்துக்கு மேலே மக்கள் தாண்டாமல் இருக்காங்க. நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்குறேன், 12 லட்சம் பேர் வாழ்றாங்க திருச்சி மாநகராட்சியில். அது வந்து பார்த்தீங்கன்னா 2025ஓட டேட்டா. ஆனால் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துலேருந்து 10 லட்சம் அந்த கேட்டகரியிலே வச்சு கணக்கிடுறாங்களே, இது எதன் அடிப்படையில இவங்க கணக்கிட்டு இந்த சர்வே வெளியிடுறாங்கன்னு சொல்லி ஒரு சின்ன டவுட் வந்திருக்கு. யாருன்னா தெரிஞ்சுங்க, யாராவது கிளாரிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.